MHRD சான்றளிக்கப்பட்ட யோகா பயிற்றுவிப்பாளர் மற்றும் இயற்கை சிகிச்சையாளர், வர்மா மற்றும் தொக்கணம் தெரபிஸ்ட், அக்குபங்சரிஸ்ட். இவர் 15 ஆண்டுகளாக மருத்துவத்துறையில் சேவையாற்றி வருகிறார். அது மட்டுமல்லாமல் Gnanalaya Yoga and natural health care wellness மையத்தின் நிறுவனராகவும் பணியாற்றி வருகிறார். இத்தனை பெருமைகளையும் சேர்த்து வைத்திருக்கும் ஹீலர் பி பேபி லலிதா அவர்களை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? அப்படியே நிமிர்ந்து உட்காருங்க பார்க்கலாம். எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னா நிமிர்ந்து உட்காரும் இல்லையா? அப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருக்கோம்? நம்ம குனிஞ்சுதான் உட்கார்ந்துருக்கோம். சோ இதை பத்திய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இங்க வந்திருக்கோம். எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா டான் தெரப்பினா என்ன, டான் தெரப்பினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? சோ முதுகு தண்டுவட சீராக்கம், அதை பத்திய ஒரு விழிப்புணர்வு முகாம் தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நம்மளுடைய மேடமும் சாரும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில இந்த டான் ஹீலிங் மருத்துவம் மற்றும் இயற்கை மருத்துவம் மிகச் சிறப்பா மென்மேலும் வளருவதற்கு இந்த தமிழ் புத்தாண்டுல நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், அவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். எல்லாரும் நல்லா கை தட்டுதலோட அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. சந்தோஷம். முதுகு தண்டுல அப்படி என்ன இருக்கு, முதுகு தண்டுல அப்படி என்னத்தான் இருக்கு, அதை தான் வந்து என்ன பண்ண போறோம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இல்லையா? எல்லாரும் ஔவையாரோட ஒரு பாட்டு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லையா? இந்த ஒரு சின்ன பாட்டை பத்திய ஒரு விளக்கத்தை தான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா சொல்ல போறேன் உங்களுக்கு, ரைட்டா? அதோட நான் என்னுடைய உரையை வந்து என்ன பண்ணிக்குவேன், முடிச்சுக்குவேன். இந்த பாட்டுலயே நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும், ஓகேவா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அப்புறம் அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்க என்ன பண்றது, பிறத்தல் அரிது. அப்படியே பிறந்தாலும் என்ன பண்ணணும், நமக்கு ஞானமும் கல்வியும் கிடைக்கணும். அந்த ஞானமும் கல்வியும் கிடைச்சாலும் தானமும் தவமும் செய்ய தகுதி உடையவங்களா நம்ம இருக்கணும். அந்த தானமும் தவமும் செய்யறதுக்கு தகுதி உடையவங்களா நம்ம இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும், இறைவனை சென்றடையக்கூடிய பேறு கிடைக்கும், ரைட்டா? இதுதான் பாடல். இந்த ஒரு சின்ன பாடல்ல நம்மளுடைய முழு வாழ்க்கையுடைய ரகசியமே அடங்கியிருக்கு. எப்படின்னு பார்க்கலாமா?
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? ஒரு நாயா பிறந்திருக்கலாம், ஒரு புழுவா பிறந்திருக்கலாம், ஒரு கோழியா பிறந்திருக்கலாம், ஒரு மண்ணுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன உயிரினமா பிறந்திருக்கலாம். ஆனா இந்த ஜென்மம் நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு? மானிடராய் பிறத்தல்குரிய மிகப்பெரிய ஜென்மமா நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஒரு அரிதுன்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? இது எல்லாருக்குமே வந்து என்ன பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிறந்துட்டோம். யாரு அப்பா அம்மான்னு நம்ம தேர்ந்தெடுக்கல. என்ன பண்ணிருக்காங்க? இறைவனே நமக்கு யாரு அப்பா அம்மான்னு தேர்ந்தெடுத்து நமக்கு இந்த பிறவி என்ன பண்ணிட்டாங்க? கொடுத்துட்டாங்க இல்லையா? அந்த பிறவி முக்கியம் இல்ல. ஆனா என்ன பண்ணிருக்காங்க? கூன் குருடு செவிடு பேடு இல்லாம பிறக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல ஃபர்ஸ்ட் என்ன வச்சிருக்காங்க? கூன். ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன? ஏன் முதல்ல வந்துட்டு குருடு பேடு செவிடு எல்லாம் வச்சிருந்துட்டு லாஸ்டா என்ன பண்ணிருக்கலாம்? கூன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சிருந்துருக்கலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தையை வச்சிருக்காங்க? கூன். கூன்னா என்னது? முன்னோக்கி குனிந்து நம்ம என்ன பண்றது? வளைஞ்சு போறதுக்கு பேர் தான் கூன் இல்லையா? சோ அப்ப அந்த கூன் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல வச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எப்பவுமே முதுகெலும்பு நிமிர்ந்து இருந்தாதான் மத்த எல்லா விஷயங்களும் சரியா என்ன பண்ணும்? நடக்கும். ரைட்டா? நம்முடைய கண், காது, மூக்கு, செவி இத்தனையும் நம்ம முதுகெலும்பு நேரா இருந்தா மட்டும்தான் எப்படி இருக்கும்? ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கறத அழகா ஔவையார் ஒரு சின்ன வரியில என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா கூன். கூன் இல்லாம இருந்தாதான் தலையில இருக்கக்கூடிய அந்த ஐம்புலன்களுக்கும் கண், காது, மூக்கு, செவி, நம்மளுடைய தோல், இது எல்லாத்துக்குமே தேவையான உணர்வுகள், உணர்ச்சிகள் அத்தனையும் சரியா போகும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன வார்த்தை வச்சிருக்காங்க? கூன் அப்படிங்கிற வார்த்தையை வச்சிருக்காங்க. சோ கூன், குருடு, செவிடு, பேடு இதெல்லாம் இல்லாம பிறந்தாச்சு. இதெல்லாம் இல்லாம பிறந்தாதான் கல்வியும் ஞானமும் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல கல்வினா என்ன, ஞானம்னா என்னன்னு நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். யாரு வேணாலும் படிச்சிடலாம் இல்லையா? எல்லாரும் இப்ப படிக்கிறோம், படிக்க தெரியுது, விஷயத்தை நமக்கு என்ன பண்ண முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா யாரெல்லாம் அதை உள்ளார்ந்து சிந்திச்சு அதை பிராக்டிக்கலா நம்முடைய வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றது, அதுல நம்ம ஒரு இன்வர்ட் ஜேர்னி, உள்ளார்ந்த பயணத்தை மேற்கொண்டு அதுல நல்லது கெட்டது எதுன்னு நம்ம சீர்தூக்கி பார்த்து அதை அத்தனையும் சரி செய்யணும்னா அதுக்கு உயர்ந்த புத்தி கூர்மை வேணும் இல்லையா? என்ன வேணும்? புத்தி கூர்மை வேணும். எல்லாரும் படிச்சிடலாம், எல்லாரும் பாஸ் பண்ணிடலாம். ஆனா அந்த உள்ளார்ந்த பயணத்தை மேற்கொண்டு எப்ப வாழ்க்கையில நம்ம அதை கரெக்டா அப்ளை பண்றோமோ அப்பதான் என்ன பண்ண முடியும்? சிறந்த ஞானத்தை அடைய முடியும். அந்த புத்தி கூர்மை எங்க கிடைக்குதுன்னா நீங்க கூன் இல்லாம நிமிர்ந்து நிக்கும் போதுதான் கிடைக்குமே தவிர இல்லைன்னா என்ன பண்ணாது?
கிடைக்கவே கிடைக்காது. சரியா? இப்ப எல்லாரும் குனிஞ்சே இருக்கோமே தவிர நிமிர்ந்து யாருமே இல்லை. எல்லாரும் செல்போன் பார்த்துட்டு இருக்கோம், லேப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், டேப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், கிச்சன்ல குனிஞ்சுக்கிட்டே தான் சமைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? கழுத்து மட்டும் குனிஞ்சிட்டு இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கிச்சன்ல நின்னுக்கிட்டே சமைக்கிற வேலை இல்லையா? டீச்சர்ஸ் வந்துட்டு பெஞ்ச் மேல ஏறி நின்று எப்ப பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க? தப்பு செஞ்சா மட்டும்தான். நம்ம எல்லாரும் தப்பு பண்ணிருக்கோம் இல்லையா? அதனால என்ன பண்ணிருக்கோம், கிச்சன்ல நின்னுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கோம். நிக்கிறது நின்னுக்கிட்டே பனிஷ்மெண்ட் வாங்கிட்டே என்ன பண்ணிட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? குனிஞ்சு மட்டும், கழுத்து மட்டும் குனிஞ்சு கை மட்டும் குனிஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கே தவிர உடல் முழுவதும் குனிந்து வேலை பார்க்கவே இல்லை இல்லையா? கழுத்து மட்டும் குனியும் போது நமக்கு நாம தானே யோசிக்கக்கூடிய தன்மை வந்து என்ன பண்ணுது, குறைஞ்சு போயிடுது. ரைட்டா? சோ அப்ப இந்த ரெண்டாவது விஷயம் வந்து கல்வி ஞானம், இது ரெண்டும் என்ன பண்ணுது, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இது மட்டும் கிடைச்சா போதாது, தானமும் தவமும் செய்யக்கூடிய விஷயம் வந்து என்ன பண்ணும், நமக்கு கிடைக்கணும் இந்த பிறவியில. ரைட்டா? தானம் எல்லாரும் செஞ்சிருவாங்களா? எல்லாரும் தானம் செஞ்சிருவாங்களா? நம்ம வச்சிருக்கோம் அப்படி கொடுங்க அப்படின்னு சொன்னா நமக்கு மனசு வந்துருமா? மனசு வந்துருமா? வராது இல்லையா? சோ அப்ப நம்மளுக்கு வந்து அந்த தர்மம் செய்யணும், தானம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்ப வரும் அப்படின்னு சொன்னா நம்ம மேல இருக்கக்கூடிய பற்றையும் செல்வத்தின் மேல இருக்கக்கூடிய பற்றையும் அனைவரும் மேல இருக்கக்கூடிய பற்றையும் விட்டுட்டு ஆசைகளை துறந்தா மட்டும்தான் தானமும் தர்மமும் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். ஒரு விஷயம், இந்த பொருள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை நான் என்ன பண்ண, எனக்குன்னே நான் வச்சுட்டு இருக்கேன். இப்ப நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு நான் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும், எனக்கு இது மேல இருக்கக்கூடிய பற்று எனக்கு என்ன பண்ணணும், போகணும் இல்லையா? அந்த பற்றை விட்டாதான் இதை நான் என்ன பண்ண முடியும், முழு மனதோட இதை உங்களுக்கு என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும் இல்லையா? சோ அப்ப தானமும் தர்மமும் பண்றதுக்கான அந்த உள்ளார்ந்த பற்றற்ற நிலை எப்ப வரும் அப்படின்னு சொன்னா நம்ம முழுமையான கல்வியும் ஞானமும் பெற்றிருந்தால் மட்டும்தான் வரும். இல்லைன்னா என்ன பண்ணாது, வராது. ரைட்டா? தானம் எல்லாரும் பண்ணிடலாம், தர்மம் எல்லாரும் பண்ணிடலாம், தவம் பண்றோமா? எல்லாரும் தவம் பண்றோமா? எதுக்கு தவம் பண்ணணும்? நம்மெல்லாம் இல்லற வாழ்க்கையில இருக்கோம், எதுக்கு தவம் பண்ணணும் இல்லையா? ஆனா மெடிடேஷன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணிடுறோம், போயிடுறோம் இல்லையா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, என் மனசு என்கிட்டயே என்ன பண்ணல, இல்லவே இல்லை, நான் சொல்றதை என் மனசு என்ன பண்ண மாட்டேங்குது, கேட்கவே மாட்டேங்குது. அதுக்காக நான் என்ன பண்ண போறேன், மெடிடேஷன் கிளாஸ் போயிடுறேன். எல்லாராலையும் மெடிடேஷன் பண்ண முடியுமா? பண்ண முடியுமா?
ஆனா எல்லா மூளைக்கு மூளை எல்லா இடத்துலயும் என்ன நடந்துட்டு இருக்கு? மெடிடேஷன் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு இல்லையா? உடம்பை தயார்படுத்தாம மெடிடேஷன் கிளாஸ் நடந்தா மெடிடேஷன் நீங்க சரியா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. எப்போ உங்களுடைய முதுகு நிமிர்ந்து கழுத்து நிமிர்ந்து உங்க கூன் இல்லாம எப்ப நிமிர்ந்து இருக்கிறீங்களோ அப்பதான் உங்களால என்ன பண்ண முடியும்? மெடிடேஷன் பண்ண முடியும். அந்த காலத்துல முனிவர்கள்லாம் பார்த்திருக்கீங்கல்ல, கையில என்ன பண்ணிருப்பாங்க? ஒரு கோல் வச்சிருப்பாங்க, ஒரு குச்சி வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அதுக்கு பேரு தண்டம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தண்டம். அந்த வார்த்தையை நம்ம இப்ப எப்ப உபயோகப்படுத்துவோம்? தண்டமா உட்காந்துருக்கிய சொல்லுவோம்ல, ஏன் இப்படி தண்டம் மாதிரி உட்காந்துருக்க, அதுக்கு வேலையே இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா முனிவர்கள் தவம் பண்ணும் பொழுது கை கடையில என்ன பண்ணிருப்பாங்க? கொடுத்து என்ன பண்ணிருப்பாங்க? இப்படி உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா? ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க முழுமையா தவம் செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய முதுகு என்ன பண்ணிருக்கணும்? நிமிர்ந்திருக்கணும். அந்த கோல் அந்த கையை விட்டு விலகிருச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருவீங்க? நிமிர்ந்ததுல இருந்து குனிஞ்சிருவீங்க. சோ அப்ப அதனாலதான் முனிவர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க? தண்டம் அப்படிங்கிற ஒரு கோல் என்ன பண்ணாங்க? உபயோகப்படுத்தினாங்க. எதுக்காக? முதுகை நிமிர்த்தி வைக்கிறதுக்காக. அந்த முதுகு நிமிர்ந்திருந்தா மட்டும்தான் முழுமையா நீங்க என்ன பண்ண முடியும்? தவம் பண்ண முடியும். ரைட்டா? தவம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இறைவனை சென்றடையக்கூடிய தகுதி கிடைக்கும். இறைவனை சென்றடையக்கூடிய தகுதி கிடைக்கும். இந்த பிறப்பு எதற்கு? இந்த பிறப்பு எதற்கு? இறைவனை சென்றடைவதற்கு, சமாதி நிலையை அடைவதற்கு, இயற்கையோடு ஒன்றிணைவதற்கு. நீங்க எப்படினாலும் வச்சுக்கலாம் இல்லையா? சோ அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல முதுகை நேராக நிமிர்த்தி வைத்தால் மட்டுமே இந்த பிறப்புக்கான முழு பலனையும் நீங்க என்ன பண்ண முடியும்? அடைய முடியும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான மருத்துவம் தான் இந்த DornTherapy, முதுகு தண்டுவட சீராக்கம். சரிங்களா? சோ ஔவையார் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோடைய அர்த்தம் பாத்தீங்கன்னா உள்ளார்ந்து நீங்க பயணிச்சு பார்க்கும்பொழுதுதான் நமக்கு கல்வி, ஞானம், நம்மளுக்கு மானிடா பிறத்தலுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா கிடைச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய முதுகு தண்டுவடம் அப்படிங்கிறது தான் எல்லா விஷயத்துக்கும் அஸ்திவாரமாக இருக்கிறது. அதனால்தான் அதுக்கு பேரு அஸ்திக்கட்டுன்னு பேர் வச்சான். நம்மளுடைய எலும்புக்கு பேர் என்னன்னு வச்சாங்க? அஸ்திக்கட்டுன்னு பேர் வச்சாங்க. சரிங்களா? ஓகேவா? சோ அப்ப அந்த முதுகு தண்டுவட சீராக்கம் அப்படிங்கிற பயிற்சியை நம்மளுடைய வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இந்த அருமையான இந்த கூட்டம் உங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணிருக்காங்க, வரவழைச்சிருக்காங்க. சோ அதனால இதை பற்றிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நீங்க எல்லாரும் பெறணும். எப்பவுமே முதுகு தண்டுவடத்தை நேராகவும் சீராகவும் வைத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க முன்னெடுத்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.